மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம முட்டைக்கோழியோட முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, பாருங்கள், இதுதான் அந்த முட்டைக்கோழி. பாருங்கள், மண்டையில் கொண்டை இருக்குதா? இதுதான் அந்த முட்டைக்கோழி. என்னடா மண்டையில் கொண்டை இருக்குது, இது சேவல்னு நினைப்பீங்க. இது சேவல் இல்லை, இது பொட்டைக்கோழி தான். ஆமாம் மக்களே, இது பெங்களூர் ஃபேமஸ்ஸு. பாருங்கள், அதோட மஞ்சக்கருவு அதோட முட்டை தான் இது. பாருங்கள், இது வந்து பெங்களூரில் பாரம் கோழின்னு சொல்லுவாங்க இந்த கோழி பேர். இது அங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதோட மஞ்சக்கரு அந்த முட்டையும் எடுத்துகிட்டு அப்புறம் இது அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த பூவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த கரு வந்து உருவாகிற உருவாகிறதுக்கான அந்த ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதுதான் இது. குடல் கிடையாது, குடல் மாதிரி இருக்கும். இது பேர் பூவுன்னு சொல்லுவாங்க மக்களே. இதுதான் அந்த கோழி வந்து உருவாகிறதுக்கான இது வந்து அதுதான். ஓகே, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த முட்டை, அந்த மஞ்சக்கரு, அப்புறம் அந்த ஈரல், அந்த பூவுன்னு சொன்னேன்லங்க, அந்த பூவு, அப்புறம் கல்லீரல், இது எல்லாமே போட்டு இன்றைக்கி நம்ம வறுவல் பண்ண போகிறோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி இதெல்லாம் வச்சு ஒரு வறுவல் பண்ண போகிறோம். ஈஸியான முறையில் செய்கிற ப சொல்கிறேன் சொல்கிறேன் பார்த்துங்க. ஈஸியான முறையில் முதல்ல ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. வடை சட்டியில் வந்து வடை சட்டி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நூறு கிராம் நூற்றம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்களும் ஒரு நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு போட்டுக்குங்க. ஓகே, பாருங்கள், போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. என்னடா ஸ்பூனில் வணக்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எங்கள் மாமியார் தான் செஞ்சாங்க இந்த டிஷ்ஷு. அவங்க தான் சூப்பராக செய்வாங்க. அவங்க வந்து கரண்டிலாம் கழுவு போட்டுறதுனால அவங்க இந்த ஸ்பூனில் வந்து தாளிக்கிறாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, இது வந்து பெங்களூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இந்த கோழி. இந்த கோழி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் மக்களே. பாருங்கள், இப்போ லைட்டாக வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கிங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசமெலாம் போகும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கிக்கிங்க. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா மக்களே, நான் எங்கள் ஒய்ஃபு வந்து ஊர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் மக்களே. எங்கள் ஒய்ஃபோட ஊர் பெங்களூர். அங்கே போகும்போது இந்த டிஷ்ஷு வந்து செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் மாமனார் மாமியாருமே. வாங்கி நான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றனால இந்த டிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கனால எனக்கு முட்டைக்கோழி வாங்கிட்டு வாங்கினா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோ அருமையாக செய்வாங்க மக்களே எங்கள் மாமியார். ஆமாம் மக்களே, அவங்க ஒரு ஸ்டைலில் முட்டை கோழியாக இருக்கட்டும் முட்டையாக இருக்கட்டும் நல்லா சூப்பராக அவங்க ஊரில் பெங்களூர் ஸ்டைலில் பண்ணுவாங்க, அருமையாக இருக்கும். சரி, அதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டலான்னு போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி போட்டாச்சு பாருங்கள். போட்டு நல்லா அந்த தக்காளி மசிகிற அளவு நல்லா வணக்கினதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம கறி மசால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஓகே, போட்டுட்டு கறி மசாலு ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்குங்க. ஓகே, போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிங்க. அந்த எண்ணெய் அந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வணங்குறதுனால அந்த வெங்காயத்துக்குள்ளெல்லாம் அந்த மசால் பிடிச்சி நல்லா இதாக ஆயிரும். நல்லா கலந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே கறி போடுறதுக்கு முன்னாடியே நான் மசால் போட்டேன் பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம போட்டிருக்குறோம். அப்புறம் அது கூடவே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டோம். என்னடா மஞ்சளும் போட்டுட்டு பெப்பரும் போட்டுன்னு நினைக்காதீங்க. ஆமாம் மக்களே, இது வந்து முட்டை வந்து செய்கிறோம். அந்த கோழியோட முட்டை செய்யும்போது கொஞ்சம் கவுச்சி அடி கவுச்சி அடிக்கும். அதோட கோ இது பூவு அப்புறம் அந்த கல்லீரல் எல்லாம் போட்டு செய்கிறனால கொஞ்சம் கவுச்சி அடிக்கும். அதனால் நம்ம பெப்பரும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டோம், மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டோம். அது கூடவே நம்ம மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்குறோம். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, என்னடா நான் கறி போடுறதுக்கு முன்னாடியே கறி போடுறதுக்கு முன்னாடியே போட்டு நினைக்காதீங்க. நம்ம அந்த வெங்காயத்துக்கு கூட தக் எண்ணெய் கூட வணங்கும் போது முதலே வணங்கிட்டோம்னா அந்த காட்டெலாம் போய் நல்லா மசாலா உள்ளே பிடிக்கும். அதுக்கு தான் போட்டு வணக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அந்த மசாலா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கோழியோட பூவு அப்புறம் அந்த ஈரல் கல்லீரல் எல்லாம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. ஓகே மக்களே, இந்த கோழி வந்து பெங்களூரில் தான் அதிகமாக வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த ஊரில் வந்து அதிகமாக இது வந்து கிடைக்காது, சில கடையில் தான் கிடைக்கும். ஓகே, அதுக்காகவே எங்கள் மாமனார் வந்து எங்கள் வீ அவங்க அவங்க வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரமாக போய் வாங்கிட்டு வருவாங்க எனக்காகவே. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இந்த கோழி. அது முன்னாடி சொல்லி வச்சா தான் கிடைக்கும். இது வந்து சேவல் மாதிரி தான் இருக்கும், கொண்டை இருக்கும் தலையில். ஆனால் இது வந்து பெண் கோழி தான், பொட்டை கோழி தான்.
இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்கள் நாட்டுக்கோழியோட இது டேஸ்ட், நம் நாட்டுக்கோழியோட இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கோழி மக்களே. நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வேணால் நேரில் வாங்க, நேரில் போய் கடையில் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நாட்டுக்கோழியே தோற்றுரும் மக்களே, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. அதோட கறியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கு மக்களே, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. எனக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்றோமா இல்லை பிராய்லர் கோழி சாப்பிட்றோமான்னு ஆகிப்போச்சு. ஆனால் இதோட ரேட்டு வந்து பிராய்லர் கோழி வாங்குகிற ரேட்டு தான் இதோட ரேட்டு. நம்ம ஒரு பிராய்லர் கோழி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்னா அதே ரேட்டு தான் இந்த கோழியோட ரேட்டு. ஓகே, பாருங்கள் மக்களே, நல்லா ஒரு வணக்கம் வணக்கிருங்க. வணக்கிட்டு நம்ம கடைசியாக கொஞ்சம் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஓகே, அரை சொம்போ ஒரு சொம்போ தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி அந்த கறி முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வேக விட்ருங்க. நல்லா வேக வந்துட்டோம். மீடியமாக தீ வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா தண்ணியில் இஞ்சி பாருங்கள், உங்களுக்கு ட்ரை ஆயிரும். நம்ம வந்து கறி வந்து சாரி மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவு இது மட்டும் தான், ஈரல் அப்புறம் கல்லீரல் இது மட்டும் தான் போட்டிருந்தோம். முட்டையை வந்து போடலை. ஏன் போடலைன்னா நம்ம முதலே போட்டோம்னா நம்ம கிளறும் போது முட்டை உடஞ்சிதுன்னா மஞ்சக்கருவு அப்புறம் நமக்கு முழுசாக கிடைக்காது. அதனால தான் நான் போடாமல் விட்டுருந்தோம். கடைசியாக போட்டுவிட்டோம். பாருங்கள், கடைசியாக போட்டு முட்டை க முட்டையோட மஞ்சக்கரு போட்டு நல்லா வ லைட்டாக வணக்கி விட்டுட்டு உடையாமல் லைட்டாக வணக்கி விட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு முட்டை கோழி ரெடி. ஓகே மக்களே, வாங்க மக்களே, இதை வந்து நம்ம ஒய்ஃபுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, அப்புறம் எங்கள் அம்மாவுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். பையன் பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். எங்கள் அம்மாவும் சாப்பிட்டாங்க, அருமையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
மக்களே எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. ஓகே மக்களே, பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.